வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. நமது உள்ளங்கை நதி மொழியாக்க கவிதைகள் வெளியீடு தமிழ்வெளி அரங்கில் சென்னை புத்தக கண்காட்சியில் நடந்தது. ரெ விஜயலட்சுமி அவர்கள் எழுத்தாளர் தொகுப்புரை நிகழ்த்தினார்.
நிறைய முக்கியமான கவிஞர்களுடைய கவிதைகளை எடுத்து அதை வந்து தமிழ்ல மொழிபெயர்ப்பதற்காக ஒரு முக்கியமான பணியை அவங்க செஞ்சிருக்காங்க. இதை வந்து தமிழ் வழி பதிப்பகம் வந்து வெளியிடுறாங்க. இப்ப இந்த இடத்துல மீரா கதிரவன் அவர்கள் வெளியிட ருத்ரன் ஐயா அவர்கள் வந்து பெற்றுக் கொள்கிறார். வாங்கி கொடுங்க சார்.
வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாமா? நீங்களே எடுத்தீங்களா?
ஆமா.
ஃபோட்டோ எடுத்துங்கம்மா. மெல்சி எடுங்க எடுங்க. சார் வந்து புத்தகத்தை தான் பார்ப்பாரு, கேமரா பார்க்க மாட்டாரு. சொல்லி தமிழ் வெளியோட சேர்த்து எடுத்துங்க.
நன்றிங்க ஐயா. அடுத்தபடியாக மீரா கதிரவன், இயக்குனர் மீரா கதிரவன் அவர்கள் வெளியிட MT Muthukumara சுவாமி அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
நீங்க நில்லுங்கம்மா.
இல்ல, நான் எல்லாரும் சொல்லிடுறேன்.
அவ்வளோதாம்மா. நீங்க வச்சுங்க வச்சுங்க.
சுரேஷ் கண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
கேட்குமா? அது கேட்குமான்னு தெரியல, ரொம்ப நாய்ஸியாக இருக்கும்.
கேட்காது. ஆமா, சரி, நான் வேணா இதுல இருந்து ஒரு கவிதையை வாசிக்கிறேன்.
நம்ம தனியாக பேசிக்குவோம். தனியாக பேசிக்குவோம்.
இப்ப இந்த இடத்துல வந்து இந்த புத்தகம் வெளியிட்டதுனால அதுல இருந்து ஒரு சின்ன கவிதையை நான் வாசிச்சிடுறேன். சுபாவம் சுயநலம் அப்படிங்கிற ஒரு கவிதையை வாசிக்கிறேன். கிளை பக்கம் வந்து 104. கிளை மீண்டும் துளிர்க்க ஆனந்தமாய் உதிர்கிறது பழுத்த இலை. மனபாரத்தை இறக்கி வைக்க கண்களிலிருந்து பிரிந்து தாரையாக பொழிகிறது கண்ணீர். முத்துக்களாய் ஒளிர்வதற்கு வானத்திலிருந்து விழுகிறது மழை தூறல். தனது சுகத்திற்காக முன்னால் நிற்கும் மனிதரின் புன்னகை அனைத்தையும் பிடுங்கிக் கொள்கிறான் மனிதன். சுயநலத்தை பத்தின ஒரு சிறந்த கவிதை. மதுமிதா அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப அற்புதமா மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. நிறைய கவிஞர்களுடைய கவிதைகள் இதுல இருக்கு.
ஆமாம், படித்தேன், படிச்சுட்டு கேட்டேன்.
நீங்க தான் சொல்லணும்.
நன்றி.
எழுத்தாளர் எழுத்தாளர் தாங்க நீங்க சொல்லணும்.
நீங்க ஏற்புரை. இப்ப வந்து இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏற்புரை வந்து மதுமிதா அவர்கள்.
இல்ல, இப்போ இன்னைக்கு புத்தக வெளியீடு அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல. ஆசிப் மீரான் அவர்கள் மரத்தடி நண்பர்கள் சேர்ந்து ராஜதுரை அவர்களுடைய புத்தகத்தை வெளியிடுறோம், புத்தகம் வாங்க வாங்கன்னு தான் சொன்னாங்க. அங்க இயக்குனர் மீரா கதிரவன் அவர்கள் இருந்தாங்க, சுரேஷ் கண்ணன் அவர்கள், ஆசிப் மீரான் இருந்தாங்க. நம்ம செல்ல விஜயும் தனுஜாவும் இருந்த உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டுறோம். இங்க வந்திருக்கிறப்போ ஐயாவோட அனுமதி கேட்டேன் ருத்ரன் ஐயாட்ட, நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னோட உடனே சரி சொன்னாரு. ஐயா அவர்களும் உடனே சரி சொன்னாங்க. எல்லாருக்கும் என் மனம் நிறைந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வந்த இடத்துல எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாம வாங்கன்ன உடனே எல்லாரும் வந்து சிறப்பிச்சதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.